மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக ஆமோஸ் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு தம்முடைய ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார். என்னை கேட்கிற அன்பான தேவச்சனமே, உண்மையாய் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தைகளை தீர்க்க தரிசனமாய் உரைக்கிற தம்முடைய தீர்க்க தரிசிகளுக்கு, தம்முடைய ஊழியக்காரர்களுக்கு தம்முடைய ரகசியத்தை மறைக்காமல் வெளிப்படுத்துகிறவராக நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். சிங்கம் கெர்ச்சிக்கிறது, யார் பயப்படாதிருக்க கூடும்? அதே போலத்தான் ஆண்டவர் தம்முடைய வார்த்தை கொண்டு பேசும்போது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட தீர்க்க தரிசிகள் எப்படி தீர்க்க தரிசனம் உரைக்காமல் இருப்பார்கள் என்று வார்த்தைகள் சொல்லுகிறது. என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, அன்று ஆபிரகாம் ஒரு தீர்க்க தரிசியாய் இருந்ததினாலே, ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதன் எண்ணப்பட்டவனாய் இருந்ததினாலே அவனுக்கு அந்த சோதோம் கொமோராவின் அழிவை குறித்து அவர் வெளிப்படுத்தின போது அவன் தன்னுடைய சகோதரனையும் குடும்பத்தையும் காப்பாற்றுகிறதிலே ஏக சிந்தை உள்ளவராயிருந்து ஆண்டவருடைய சமூகத்திலே அவன் அவனுடைய சகோதரனுக்காக வேண்டுதல் செய்தான். எனக்கு அன்பான தேவச்சனமே, ஆண்டவர் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட தம்முடைய ஊழியக்காரர்களாகிய தீர்க்க தரிசிகளுக்கு காரியங்களை வெளிப்படுத்துகிறார். அவர் வெளிப்படுத்தி இராவிட்டால் லோத்தின் குடும்பம் அன்றைக்கு மீட்கப்பட்டிருக்காது. என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, அவ்வண்ணமாகத்தான் ஜல பிரளயத்தினால் இந்த பூமியை நான் அழிக்கப் போகிறேன் என்று நோவாவுக்கு வார்த்தையின் மூலம் வெளிப்படுத்தின போது இந்த வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்து ஆண்டவர் சொன்னபடியாகவே அவருடைய திட்டத்தின்படியாகவே ஒரு பேழையை செய்து அவனும் அவனுடைய குடும்பத்தினரும் அந்த அழிவுக்கு விலக்கப்பட்டார்கள். அந்த அழிவுக்கு விலக்கி காக்கப்பட்டார்கள். என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, கடைசி காலமாய் இருக்கிறதுனாலே, ஆண்டவருடைய வருகை மிக சமீபமாய் இருக்கிறபடியினாலே அவரால் பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பில் நிலைத்திருப்போம். அவரால் வார்த்தைகள் வரும்போது மெய்யாகவே நீங்கள் ஒரு தீர்க்கதரிசியாக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு ஊழியக்காரனாக இருப்பீர்கள் என்று சொன்னார். அவருடைய வார்த்தையையே நீங்கள் வெளிப்படுத்துங்கள். அவர் உங்களுக்கு வெளிப்படுத்துகிற வார்த்தைகளையே பிறருக்கு நீங்கள் அறிவித்து பக்தி விருத்திக்கு ஏதுவான காரியங்களை செய்யுங்கள் என்று ஆண்டவர் உங்களிடத்திலே எதிர்பார்க்கிறார். ஆமென்.